எல்லோருக்கும் வணக்கம். ரிஷப ராசிக்காரர்கள் அமைதியான குணம் படைத்தவங்க. அப்படிப்பட்ட ஒரு ரிஷபராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கு, அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள், முக்கியமாக இந்த டைமில் அவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ரிஷப ராசிக்காரர்கள் அமைதியான குணம் படைத்தவங்க, புத்திசாலித்தனம் மற்றும் கடின உழைப்பால் அறியப்படக்கூடியவங்க இவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஜாதகத்தில் இவங்களுக்கு கிரக நிலைகள் சாதகமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க மிகப்பெரிய வெற்றி அடைய போகிறாங்க. அவங்களோட அதிர்ஷ்ட எண் 2, 6 மற்றும் 7ங்க. மேலுமே இந்த ரிஷப ராசிக்காரர் பார்த்தீங்களா பழகுவதற்கு இனிமையானவங்க, அடிக்கடி மாறாமல் ஒரே விதத்தில் இருப்பாங்க. 12 ராசிகள்லேயே இரண்டாவதாக இருக்கக்கூடிய ராசி தாங்க இந்த ரிஷபம் ராசி. இது ஒரு பெண் ராசி, நீருக்குரிய ஒரு ராசியாகவும் இந்த ராசியானது இருக்குது. பொதுவாகவே இந்த ராசியில் பிறந்தவங்க எல்லாத்தையுமே வசீகரிக்கும் ஒரு அழகான தோற்றத்தையுமே கொண்டிருப்பாங்க. இவங்களோட கண்களுக்கு அப்படின்ட்டு தனி அழகு கூட இருக்குங்க. மேலுமே மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டாக வாழக்கூடிய நண்பர்கள் இந்த ரிஷபராசி நேயர்கள்னே சொல்லலாம். சாமர்த்தியம், சாதுரியம் இது எல்லாமே நிறைந்தவங்க. குறைவாக பேசினா கூட இவங்க மற்றவங்க குறை கண்டுபிடிக்காத வகையில், வெல்ல முடியாத வகையில் பேச தெரிந்தவங்க இந்த ரிஷபராசி நேயர்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அப்படின்ட்டு தனி குணம் இருந்தால் கூட ரிஷபராசி பெண்களோட குணாதிசயம் சற்று வித்தியாசமாக இருக்கும். ரிஷபராசி பெண்களோட குணம், காதல், திருமண பொருத்தம், வேலை இது எல்லாமே எப்படி இருக்கும், மேலுமே இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசியில் பிறந்த பெண்கள் ரொம்பவும் இரக்க குணம் கொண்டவங்க. மற்றவங்கள மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள ஆசைப்படுவாங்க. ஆனால் பெரும்பாலானவங்க இவங்களை ஒரு பொருட்டாக கூட எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. ஆனால் அதை பற்றி எல்லாமே இவங்க கண்டு கொள்ளாமல் தொடர்ந்து அன்பு செலுத்தி கொண்டே இருப்பாங்க. அந்த அன்பை தன்னோட துணைவிடம் இருந்து அதிகம் எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த ரிஷபராசி பெண்கள்னே சொல்லலாம். தன்னோட துணை தன் மீது அன்பு செலுத்துகிறாரா இல்லையா அப்படின்லாம் இவங்களுக்கு கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் அவங்க அன்பு எப்போதுமே செலுத்தி கொண்டே இருப்பாங்க. இந்த ரிஷபராசிக்காரர் பெண்கள் மிகவும் வலிமையானவங்களாகவும் ரொம்ப நம்பிக்கை உரியவர்களாகவும் இருப்பாங்க. தங்களோட அன்பு வைத்திருக்கவங்களுக்கு எதையுமே செய்யக்கூடியவர்களாகவும் தங்களோட கணவர் மற்றும் குழந்தைகள் மீது அதிக அன்பு செலுத்தக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் இந்த ரிஷபராசி நண்பர்கள். சரி, விஷயத்துக்கு வருங்க. இனி இவங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்கு வாங்க விரிவாக பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் இது வரைக்குமே இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி குதூகலம் குடிக்கொள்ளுங்க. மேலுமே பணியின் காரணமாக பிரிந்திருந்த தம்பதிகள் பார்த்திங்களா இந்த டைமில் ஒன்று சேருவாங்க. மேலுமே இந்த டைமில் பார்த்திங்களா குழந்தைகள் உங்களோட எண்ணப்படி நடந்து கொள்வாங்க.
தாயினோட வேதனைகளை எல்லாமே பூர்த்தி செஞ்சு மகிழ்ச்சியுமே அடைவீங்க. மேலுமே சகோதரர் வகையில் நீங்கள் உங்களோட எண்ணப்படியுமே அவங்களுமே இருப்பாங்க. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே சகோதரரோட உதவியுமே உங்களுக்கு கிடைக்கும். சில பேர்த்துக்கு குழந்தைகள் மூலம் பண வரவுக்கு வாய்ப்புகள் இந்த டைமில் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி வேலைக்கு செல்றவங்க அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். ஆனால் ஒரு சில பேர்த்துக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பதற்கும் சாத்தியம் இருக்குங்க. சில பேர்த்துக்கு அவங்க விரும்பிய இடத்திற்கு மாற்றம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரம் செய்கிறவங்க நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு லாபமும் இந்த டைமில் உங்களுக்கு அதிகம் இருக்கும். மேலுமே கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை எதுவுமே இருக்காது. பணியாளர்கள் நல்ல முறையில் ஒத்துழைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையில்லாத செலவுகள் ஏற்பட்டு மனதை சஞ்சலப்படுத்தும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுமே இந்த காலகட்டத்தில் உங்களை அனுசரித்து நடந்து கொள்வாங்க. மேலுமே சிந்தித்து நிதானத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு வாதமாக உங்களுக்கு அமைய போகுது. ராசிக்கு சூரியன், செவ்வாய், சனி, சுக்கிரன் பார்வை இருக்குங்க. சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெறுவதனால புதிய தொழில் ஒப்பந்தம் மூலமாக அதிகமான வருவாயுமே உங்களுக்கு ஏற்படும். சில பேர் புதிய கூட்டு தொழில் முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு அதிகாரிகளோட அன்பு மற்றும் ஆதரவுனால பணி உயர்வு நீங்கள் நினைத்தபடி கிடைக்கும். மேலுமே அசுப கிரகங்களோட பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால இனம் புரியாத மன சஞ்சலம் இருக்கும். ஓய்வின்றி நீங்கள் உழைக்க நேரும். மேலுமே பல புதிய மாற்றங்கள் ஏற்படும். வீடு, வேலை மாற்றம் இது எல்லாமே உங்களுக்கு திடீர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு திடீர்னு உருவாகும். உடன் பிறந்தவங்களை சின்ன சின்ன மனஸ்தாங்கள் உருவாக்குங்க. மேலுமே தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு பிரகாசமாகவும் லாபகரமாக இருந்தாலும் விரயங்கள் இந்த டைமில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். மேலுமே நீங்கள் அதெல்லாம் பற்றி ஃபீல் பண்ண தேவையில்லை. திருமண வயதினருக்கு வரன் பார்க்கும் முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. மேலுமே 25/11/2025 அன்று காலை 4:27 மணிக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் எழலாம். எனவே அனைவரையுமே நீங்கள் அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது. ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு உங்களோட இன்னல்கள் அனைத்துமே போக்கி நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க உதவிகரமாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தோமா நம்மளுடைய ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்களா, சனி பகவானை வழிபட சங்கடங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெற போறீங்க? கார்த்திகை 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களோட கனவுகள் எல்லாமே நனவாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வுமே கிடைக்கும். ஒரு சில பேர் பார்த்தீங்களா வெளியூரில் குடியேறுவீங்க. சனி ஞாயிறில் மட்டும் நீங்கள் புதிய முயற்சிகள் செய்ய வேணாம். அடுத்ததாக பார்த்தோமா ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதனால நீங்கள் எதிர்பார்த்த பணமுமே கைக்கு வரும். வியாபாரிகளுக்கும் கலைஞர்களுக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு குழப்பங்கள் விலகும். புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சிகள் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். மேலுமே தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைக்கும். இருந்தாலுமே ஞாயிறு திங்களில் நீங்கள் பிளான் பண்ணி இந்த டைமில் வேலை செய்வது ரொம்ப நல்லது.
அடுத்ததாக பார்த்தோமா, மிருகசீரிடம் 1, 2 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு தம்பதிக்குள்ளே ஏற்பட்ட பிரச்சனைகளானது இந்த டைமில் விலக ஆரம்பிக்கும். மேலுமே நட்புகளால் லாபம் ஏற்படும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைய போகுது. மேலுமே நீங்கள் எதையுமே துணிச்சலாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீங்க. திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் மட்டும் நீங்கள் சிந்தித்து செயல்படுவது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்மளுடைய ரிஷபராசி நேயர்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்னென்ன பலன்கள்லாம் அவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயமா அமைஞ்சிருக்கு. வார இறுதியில் ராசிநாதன் சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல சூரியனோடு இணைந்து உங்களோட ராசியை வாய்ப்பு பொன்னான நேரமாக மாற்ற போறாருங்க. அங்கே செவ்வாயும் இணைந்து இருக்கிறதுனால சுக்கிர மங்கள யோகமானது ஏற்படும். மேலுமே புதிய ஆடை அணிகலன்கள், ஆடம்பர பொருட்கள் என வாங்குவதில் கவனம் செலுத்தும். மேலுமே எச்சரிக்கையோடு நீங்கள் இல்லை அப்படின்னா பொருளாதாரத்தில் சிரமம் ஏற்படும். எல்லா காரியத்திலையுமே ஒரு தடைக்கு பின் தான் உங்களுக்கு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். எப்படியா இருந்தாலுமே குருவோட பார்வை 7ஆம் ராசியில் விழுவுறதுனால நண்பர்களோட உதவியும் குடும்பத்தில் மனைவியோட ஒத்துழைப்புமே உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். உங்களோட பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே இந்த டைமில் நம்மளுடைய ரிஷபராசி நேயர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, குழந்தைகளுக்காக செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழலானது இருக்கும். மேலுமே உறவினர்களிடமும் சற்று நீங்கள் எச்சரிக்கையாக பழகிறது ரொம்ப நல்லது. மேலுமே மற்றவங்களோட வேலைகளில் தலையிட வேணாம். தேவையில்லாத அலைச்சல்கள் இந்த டைமில் அதிகம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஸோ நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது இந்த டைமில் ரொம்ப நல்லது. மேலுமே நீங்கள் வெள்ளிக்கிழமை சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய துர்க்கையை விளக்கு போட்டு நீங்கள் வணங்கி வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். 12 ராசிகளிலே இரண்டாவதாக வரும் ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. சுக்கிர பகவானே ஆளக்கூடிய ஒரு ராசிங்க. ஜோதிடத்தில் ரிஷப ராசிக்குரிய சின்னமாக எழுதி இருக்குங்க. ரிஷப ராசிக்காரர் பார்த்தீங்களா நல்ல ஒரு மன உறுதி கொண்டவங்க. பெரும்பாலான ரிஷப ராசிக்காரர் ஓரளவு செல்வ செழிப்புள்ள குடும்பத்தில் தான் பிறக்கிறாங்க. வாழ்க்கையில் அனைத்து இன்பங்களையும் அனுபவிக்கும் அதிர்ஷ்டம் கொண்டவங்க இவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க தங்களோட வாழ்வில் எப்போவுமே நன்மைகள் ஏற்பட சில பரிகாரங்கள் அவங்க செஞ்சாங்க அப்படின்னா இன்னும் அவங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ரிஷப ராசிக்காரர் தங்களோட வாழ்வில் நல்ல ஒரு பலன்கள் பெறவும் எப்போதுமே அதிர்ஷ்டங்கள் பெறவும் தங்களோட ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமைகள் தோறுமே மல்லிகை பூக்கள் சமர்ப்பித்து கேசரி அல்லது வேறு ஏதாவது ஒரு இனிப்புகளை நைவேத்தியமாக வைத்து வழிபட்டு வருவது ரிஷப ராசிக்காரருக்கு பாதகமான பலன்கள் எதுவுமே ஏற்படாமல் உங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறைய ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மேலுமே 6 மாதத்திற்கு அல்லது வருடத்திற்கு ஒரு முறையாவது தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்குரிய கஞ்சனூர் சுக்கிர பகவான் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டு வருவது ரொம்ப சிறப்பான விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே உங்களுக்கு பொருளாதார வசதி நல்லா இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கோவிலுக்கு ஒரு பசுமாட்டை கூட தானமாக வழங்குவது ரொம்ப நல்லது. மேலுமே இந்த மாதிரி நீங்கள் வணங்குவது உங்களோட வாழ்க்கையில் பல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அப்போது புனித நதிகளில் நீராடி அந்த நதிகளை ஒட்டி அமைந்தவாறு இருக்கும் கோவில்களுக்கு நீங்கள் சென்று இறைவனை வழிபடுவதனால உங்களோட ராசிக்கு ஏற்படும் தோஷங்கள் அனைத்துமே நீங்கும். எந்த காரணத்தை கொண்டுமே நீங்கள் கிளிகள், வண்ண பறவைகள் போன்றவை எல்லாமே நீங்கள் கூண்டில் அடைத்து வளர்க்கவே கூடாது. இது பிராணிகள் மீது ஆதிக்கம் மிகுதியாக கொண்ட உங்களோட ராசி அதிபதியின் சுக்கிர பகவானின் தோஷத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதற்கு பதிலாக உங்களோட வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய நாய்கள், பசுமாடு, பறவைகளுக்கு நீங்கள் தினமுமே உங்களால் முடிந்த அளவுக்கு ஏதாவது ஒரு உணவை கொடுத்து வருவது உங்களோட ராசிக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தும் ஒரு அற்புதமான பரிகாரமாக சொல்லப்படுது. என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் ரிஷபராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது, அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள், அவங்க எச்சரிக்கை இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு எல்லாம் பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன, உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலுமே உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது ரிஷபராசி நேயர்களாக இருந்தாங்களோ அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். All viewers, thank you.